Welcome to my channel. இந்த வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உயரமான இடத்தில் இருந்து தூக்கி எறிந்தாலும் அதற்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் தண்ணீரில் போட்டால் செத்து விடுவேன். நான் யார்? இதற்கான விடை காகிதம். இது உங்களுக்கு மட்டும் சொந்தமானது. ஆனால் உங்களை தவிர மற்றவர்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள். அது என்ன? இதற்கான விடை உங்கள் பெயர். மெல்ல மெல்ல செல்லும், ஆனால் கீழே வராது. அது என்ன? இதற்கான விடை வயது. ராஜா உண்டு, ராணி உண்டு, ஏன் மந்திரியும் உண்டு, ஆனால் நாடு இல்லை. நான் யார்? இதற்கான விடை சீட்டுக்கட்டு. கவசத்துடன் பிறந்தவன் நான், ஆனால் கர்ணன் அல்ல. நான் யார்? இதற்கான விடை ஆமை. சுடாத இரட்டை குழல் துப்பாக்கி. அது என்ன? இதற்கான விடை மூக்கு. அவனை தொட்டால் ஒட்டி கொண்டு உயிரை பறிப்பான். அவன் யார்? இதற்கான விடை மின்சாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மிக்க நன்றி.